ஏதாவது வாங்கிக்கலாம். ஏப்பா முருகனுக்கு ஏதாவது பூ மாலை ஏதாவது வாங்குங்க. சிலு சிலு நீங்க நல்லா இருக்கு. ஓஹோ ஆஹா ச்சே, what a scene yeah, what a scene. அடே அப்பா. போலாமா?
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இந்த vlog என்ன அப்படின்னா, நான் கீழவயலூர் கோயிலுக்கு போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோடைய Part 2 கீழவயலூர் கோயிலும் வயலூர் முருகன் கோயிலும் ரெண்டையும் சேர்த்து இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வீடியோ சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ வீடியோட ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து கணேச சாய் திருக்கோயில், அதாவது கீழவயலூர் கோயிலுடைய என்ட்ரன்ஸில் தான் நம்ம இருக்கோம். நம்ம வந்து இந்த வீடியோவில் போன vlogல பார்க்காத சில விஷயங்களை எல்லாம் தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நான் வந்து வந்ததும் போனதும் ஆசீர்வாதம் வாங்கினதும் பாபா கிட்ட இருந்து என்னெல்லாம் வாங்கி அள்ளிட்டு போனேன் அப்படின்னு பார்த்தீங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம இவ்வளோ நாளாக துவாரகாமாயி கோயில் கட்டடம் வந்து அங்கே நடந்துட்டு இருக்கு, கோயிலில் வந்து திருப்பணி வேலை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய வாட்டி வீடியோ போட்டு நம்மளுடைய கோயிலுக்கு நிறைய பேர் டொனேஷன் பண்ணீங்க இல்லையா, அந்த வேலையெல்லாம் எந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வயலூர் முருகனையும் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கட்டடம் வந்து கணேசனுக்காக பிள்ளையாருக்காக கட்டியிருக்காங்க. இது வந்து ஹோல் ஒரு ப்ராசஸாக இது வந்து கிட்டத்தட்ட ஃபுல் ஒர்க்கே முடிஞ்சிருச்சு. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த இன்னொரு இந்த கோயில் வந்து இந்த மண்டபம் வந்து தத்தாத்திரேயா வைக்கலாமா இல்லை மாருதி அனுமார் வைக்கலாமா அப்படின்னு இன்னும் முடிவாகல, இன்னும் உத்தரவு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கோயிலுடைய திருப்பணிக்கு அந்த வேலையை வந்து தொடங்கி ஒரு 3 மாசத்துல இந்த 3-4 மாசமா தான் மழை மழைன்னு வேலை ஸ்டார்ட் ஆயிருக்கு. நம்ம நிறைய பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே நிறைய பேர் டொனேஷன் பண்ணியிருந்தீங்க, இந்த துவாரகா மாய்க்காக டொனேஷன் பண்ணியிருந்தீங்க. உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ மூலயமா நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்னமும் வேலை நடந்துகிட்டு தான் இருக்கு, இன்னமும் டொனேஷன் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோல இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த துவாரகா மாயி தான் நீங்க இது வரைக்கும் டொனேஷன் பண்ணீங்க இல்லையா, அந்த இதுல தொடங்கி இப்ப போய்கிட்டு இருக்க துவாரகாமாயி இதுதான். ஷீரடியில இருக்கிற மாதிரி கருங்கல்லால துவாரகாமாயி கட்டடம் வந்து கட்டுறது அப்படின்னு முடிவு பண்ணி தொடங்கப்பட்ட வேலை இது. ஒவ்வொரு கல்லுடைய இடுக்குலையும் ஒரு நாணயம் காசு வச்சுதான் இவங்க வந்து கட்டியிருக்கிறதா சொன்னாங்க. அதாவது ஒரு கல்லுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட், ஒரு கல் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வைக்கிறாங்க. அது வந்து 1500 ரூபாயில இருந்து எவ்வளோ வேணாலும் நீங்க தாராளமா டொனேஷன் பண்ணலாம். இந்த கோயிலுடைய திருப்பணி வேலைக்காக பல பேர் பல விதமான டொனேஷன்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், வெளியிலேருந்து ஆட்கள் ஆகட்டும், நிறைய பேர். அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒவ்வொரு கதையும் நீங்க கேட்டீங்கன்னா பிரமிச்சு போயிடுவீங்க. அதாவது கோயிலுக்கு வந்து வழிய ஒரு பக்தரா வந்துகிட்டு இருந்த ஒருத்தர் வந்து ஷீரடிக்கு டொனேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்த வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் இங்க வயலூர் முருகனையோ எதையோ பார்க்க வந்த போது பாபாவை வியாழக்கிழமை நாள் தரிசிக்கணும் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்டால நடந்து அப்படியே ஒரு வழியா இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு. வந்தவர் நேரா உள்ள வந்து பார்த்தா பாபாவை பார்த்து ரொம்ப பேரானந்தமாயி அடுத்து இங்க இருந்து நாங்க ஷீரடி போறதா இருக்கு அப்படின்னு சொல்லி ஷீரடிக்கு டொனேஷன் பண்ணணும்னு சொல்லி வச்சிருந்த 1,00,000 ரூபாய இங்கேயே அள்ளி கொடுத்துட்டு போயிட்டதா அவங்க வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டொனேஷனுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு ஒரு ஸ்டோரி, ஒரு மிராக்கல் இருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, ஷீரடிக்கு டொனேஷன் பண்ணலாம் அப்படின்னு வெளிநாட்டுல இருந்து எங்கேயோ வந்த ஒருத்தர் வந்து கொண்டு வந்த அந்த வெளிநாட்டு பணத்தை இங்கேயே அப்படியே சமர்ப்பித்து கிளம்பிட்டாரு. ஏன்னா ஷீரடிக்கு நான் கொடுக்க வேண்டிய காசு இங்க பாபா என்ன கொடுக்க சொல்றாரு, ஏன்னா இங்க தான் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேல அந்த அமௌண்ட் இருந்ததாகவும் அந்த அமௌண்ட்டை அப்படியே இங்க டொனேட் பண்ணிட்டு அவர் ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா கிளம்புனதாகவும் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு கதை இல்ல, ரெண்டு கதை இல்ல, பல பேர் அவங்க டொனேஷன் பண்ணதுக்கு பின்னாடி ஒரு இருக்கிற ஒரு ரொம்ப அழகழகான மிராக்களை எல்லாம் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க.
அண்ட்
நீங்க இந்த மாதிரி எத்தனையோ பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட சொல்லியிருக்கீங்க இல்லையா, நாங்க வந்து பாபாவே என்னை வந்து டொனேட் பண்ண சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த பாபா வந்து எப்படி கொண்டு வந்து இங்க வச்சது?
அந்த மாதிரிதான் கோயிலுடைய குருஸ்தான், இது குருஸ்தான்.
சும்மா யாரோ வச்சிருக்கிறாங்க, உடஞ்சிருக்குன்னு வச்சிருக்காங்க.
அங்கேயும் ஒரு வேப்ப மரம் இருக்கு. இந்த வேப்ப மரத்து கடியில ஒரு குட்டி பாபா இருக்காரு.
போன வருஷம் இதே நாள் அந்த வருஷம்
அண்ட் ஒரு சின்ன மண்டபம் கட்டி அங்கேயும் ஒரு பாபாவை வந்து உட்கார வச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு கோயிலுடைய கணேசன் தான் இவர். கணேசன் சாய், ஸ்ரீ கணேச சாயி திருக்கோயில் அப்படின்னு நம்ம பேர் வச்சிருக்கிறதுக்கான மூல காரணம் இந்த விநாயகர் தான். இந்த விநாயகர் ஏன், இந்த விநாயகர் ஸ்பெஷல் ஏன் கணேச சாயி அப்படின்னா, இந்த கோயிலுடைய குருஜியான சுவாமிநாதன் குருஜி இவருடைய கனவுல வந்து பாபா என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன நீ வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி வழிபட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கிழக்கு பார்த்து இவர் வந்து ஒரு சிலையை, இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா வீடியோல, இவரை தான் இந்த குருஜி வந்து ஒரு பாபாவுடைய விக்கிரகத்தை கிழக்கு பார்த்து வச்சு வழிபட்டிருக்காரு. அடுத்த நாள் பாத்தீங்க அப்படின்னா அந்த அந்த விக்கிரகம் வந்து தெற்கு பார்த்து தானா திரும்பி இருந்ததா அவங்க வந்து சொல்றாங்க. அதாவது கிழக்கு பார்த்து வச்சு வழிபட ஆரம்பிச்ச அந்த விக்கிரகம் வந்து இவங்க அடுத்த நாள் வந்து போய் பார்க்கும்போது தானா தெற்கு திசையில அது திரும்பிருச்சாமாங்க. அப்பத்துல இருந்து அவங்க வந்து அந்த இடத்துல வச்சு அவங்க வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது இந்த விக்கிரகம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி வழிபட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது வாட்டி பாபா குருஜியோடைய கனவுல வந்து இந்த கோயிலுக்கு உனக்கு வந்து நீ தொடர்ந்து இதை ஒரு கோயிலா நடத்தி வர்றதுக்கு உனக்கு வந்து வியாழன் அன்று ஆரத்தி சமயத்துல யானை வந்து உனக்கு தரிசனம் பண்ணும் அப்படின்னு சொல்லி கனவுல சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அந்த வார வியாழக்கிழமை குருஜி வந்து இந்த பாபாவுக்கு வந்து ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது சொன்ன மாதிரியே ஆரத்தி நடந்த நேரத்தில், மத்தியான ஆரத்தி நடந்த நேரத்தில் எங்கிருந்தோ ஒரு யானை வந்து ஆசிர்வதிச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு இந்த கோயிலுடைய வரலாறு சொல்லுது. அப்படி ஆசிர்வாதம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமும் இந்த சிலை கிழக்கு பார்த்து வைத்த அந்த அந்த விக்கிரகம் வந்து தானா தெற்கு பார்த்து திரும்பினதுக்கு அப்புறம் இந்த ஊர் முழுக்க நிறைய பேருக்கு இந்த விஷயம் பரவி நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க, தரிசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த கோயிலுக்கு ஸ்ரீ கணேச சாயி திருக்கோயில் அப்படிங்கிற பெயர் உருவாகியிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு விஷயம்னு பாருங்க. என்னை வழிபடு அப்படின்னு பாபாவே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு விநாயகர் வருவாரு, விநாயகர் ரூபத்துல யானை வந்து உனக்கு தரிசிக்கும், அதுக்கப்புறம் நீ கோயில் கட்டி வழிபடுன்னு சொன்னது அப்படியே நடந்திருக்கு. சோ இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு டொனேஷன் பண்ணிட்டு வந்த உங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் இந்த வீடியோ மூலியமா சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். துவாரகாமாய் வேலை நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. நீங்க இந்த நிமிஷம் இந்த கோயிலுக்கு, இந்த அருமையான திருக்கோயிலுக்கு, இந்த திருக்கோயிலின் திருப்பணிக்கு உங்க சார்புல நீங்க ஏதாவது கொடுக்கணும், நீ உங்க பங்கு இருக்குதுல இருக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க, ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தாராளமா தயவு செய்து கோயிலுக்கு நீங்க டொனேஷன் பண்ணுங்க. நம்ம சம்பாதிக்கிற எவ்வளவோ காசுல ஒரு துளி காசை நம்ம இறைவனுக்காக செலவிடுறது வந்து பாக்கியப்பட்டிருக்கணும். நம்மளுக்கு வந்து அந்த பாக்கியம் இருந்தா மட்டும்தான் நம்ம டொனேட் கூட பண்ண முடியும். எத்தனை காசு இருந்தாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஒரு கோயிலுடைய திருப்பணிக்கு இறைவனுக்கு நம்ம அந்த நம்மளுடைய சொந்த காசை நம்ம செலவு பண்றோம் அப்படின்னா அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய புண்ணியம் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்துல இந்த நிமிஷம் உங்களுக்கு டொனேஷன் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா டொனேஷன் பண்ணலாம். நான் அதுக்கான நம்பரை உங்களுக்கு கான்டாக்ட்ல கீழே ஸ்க்ரோலிங்ல கொடுக்குறேன். இந்த கோயில வந்து வயலூர் முருகனும் சிவனும் இந்த கணேச சாய் திருக்கோயிலான இந்த விநாயகரும் பாபாவும் இந்த மூன்று கோயிலும் வந்து ஒரே நேர்கோட்டுல வர்றதாகவும் சொல்றாங்க. அதாவது மேல இருந்து சேட்டலைட் மூலமா பார்த்தோம் அப்படின்னா மூணு பேரும் ஒரே நேர்கோட்டுல வர்றாங்க. லெஃப்ட் டு ரைட் வந்து மூணு கோயிலும் நேர்கோட்டுல 1.5 கிலோமீட்டர் வித்தியாசத்துல இருக்காங்க. அதுவும் ஃபேமிலியா, இந்த பக்கம் சிவன், இந்த பக்கம் வயலூர் முருகன் அண்ட் இந்த பக்கம் கணேச சாய் அப்படிங்கிற விநாயகரும் சாய்பாபாவும் ஒரு குடும்பமா ஒரு நேர்கோட்டுல இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு சிறப்பம்சம் வாய்ந்த ஒரு அருமையான இடம் தான் இந்த வயலூர் கோயில். முருகனும் சாய்பாபாவும் எல்லாரும் கலந்து இருக்கிற இந்த இடம்.
ஸோ மக்களே, நான் உண்மையாக சொல்லுவேன், செம்ம வைப்ரேஷன், செம்ம பவர்ஃபுல்லான ஒரு இடம். மனசுக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்தது.
ஆஹா, ச்சே, what a scene yeah, what a scene.
நான் வந்ததுக்கு பாபா எனக்கு அள்ளி கொடுத்து ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக இங்கிருந்து என்னை அனுப்பி வச்சாரு. அங்கிருந்து எல்லாம் தரிசிச்சுட்டு நாங்கள் வந்து பாபாவுடைய வஸ்திரம், பாபாவுடைய மாலையெல்லாம், பெரிய மாலையெல்லாம் எனக்கு கிடைச்சது.
அடே அப்பா,
எல்லாத்தையும் வாங்கிட்டு நேராக நாங்கள் எங்கே கிளம்பி போனோம் அப்படின்னா வயலூர் முருகன்.
போலாமா?
இவ்வளோ தூரம் வந்துட்டு முருகனை பார்க்காம போனா எப்படி? வந்ததே முருகனையும் பாபாவையும் பார்க்க தானே.
இங்கேயும் கோயில் வேலை நடக்குதோ?
எனக்கு முருகன், என் பாபா எந்த அளவுக்கு ஸ்பெஷலோ அந்த அளவுக்கு முருகன் என் வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கிய பங்கு வாய்ந்தவர் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும்.
யோ, ஏதாவது வாங்கிக்கலாம். ஏப்பா, முருகனுக்கு ஏதாவது பூ மாலை ஏதாவது வாங்குங்க.
ஸோ வயலூர் முருகனை பார்ப்பேன் அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா முருகன் வந்து ஆசைப்பட்டிருக்காரு, நான் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. அது எப்படி அப்படின்னா, அதையும் எனக்கு வந்து ஒரு வார கேப்ல எனக்கு வந்து ஒரு கனவு மூலியமா காட்சி கொடுத்தாரு. அண்ட் அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நான் காலையில செய்யற பிரம்ம முகூர்த்த பூஜை. நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு அந்த காயின் ஃப்ரேம் வந்ததுக்கு அப்புறம் நான் அந்த காயின் ஃப்ரேமை வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சேன், வழிபட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு முருகர் வந்து கனவுல என்ன சொன்னாருன்னா, ஸ்டார் போட்டு பூஜை பண்ணு, அதாவது ஓம் சரவண பவா அப்படின்னு போட்டு பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லியும் வேல்மாறல் என படிக்க சொல்லி சொன்னாரு. 2000 வருஷம் பழமையான இந்த கோயில் வந்து முருகனுடைய ரொம்ப சிறப்பம்சமான ஒரு அருமையான ஸ்தலம் அப்படின்னு எனக்கு வந்து இந்த வேல்மாறல் வேல் பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிய வந்தது. இப்படி ஒரு இடத்துக்கு முருகன் என்னை வர வச்சிருக்காரு, பாபாவும் வர வச்சிருக்காரு அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரே நாள்ல நான் முருகனையும் தரிசிக்கிறேன், பாபாவையும் தரிசிக்கிறேன். ஏன் அப்படின்னா தினமும் காலையில பிரம்மமுகூர்த்த பூஜையில நான் பாபாவையும் பூஜிப்பேன், வேல் பூஜையும் செய்வேன். அதுவும் வேல்மாறல் படித்து. வேல்மாறல் அப்படிங்கிறது வந்து உங்க எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு நமக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் மூலயமா தான் எனக்கு தெரிய வந்தது. திடீர்னு அவங்க என்ன படிக்க சொன்னாங்க. நானும் சரின்னு காயின் ஃப்ரேமுக்கு வந்து அந்த நாணயத்துக்கு, தங்க நாணயத்துக்கு வந்து பூஜை, பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணும்போது கூடவே வேல் பூஜையும் செய்ய ஆரம்பிச்சேன். வேல் பூஜை செஞ்சா நிச்சயமா முருகன் காட்சி தருவார் அப்படிங்கிறதுக்கு என் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸே ஒரு உதாரணம். சொன்னா நம்ப மாட்டீங்க. இப்ப நீங்க இந்த போர்டுல பாக்குற இந்த ஸ்டாரை தான் என்ன முருகர் கனவுல வந்து நீ ஸ்டார் போட்டு பூஜை பண்ணு, ஓம் சரவண பவான் எழுதி பூஜை பண்ணுன்னு சொன்னாரு. இதே மாதிரி நான் செஞ்சேன். நான் செஞ்ச 3வது நாள் முருகன் எனக்கு காட்சி கொடுத்தார். அது என்ன கொடுத்தார், எப்படி கொடுத்தார், எந்த மாதிரி நான் பண்ணேன், வேல்மாறல் படிச்சா அது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது, இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு மிராக்கல் வீடியோல நிச்சயமா சொல்றேன். இப்போ கோயிலுக்குள்ள நடந்த விஷயத்த சொல்றேன் பாருங்க. நான் போகும்போதே ஆக்சுவலா வீட்டுல இருந்து கிளம்பும் போதே நான் வந்து வேல் எடுத்துட்டு தான் வந்தேன். டெய்லியும் வேல் பூஜை செய்யறேன் இல்லையா, ஸோ என் வீட்டுல இருந்து வேலை எடுத்துட்டு வந்தேன். வயலூர் முருகனுடைய பாதத்துல வேல் வச்சு வாங்கிட்டு வந்து நம்ம தொடர்ந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட வேல் எடுத்துட்டு வந்தேன். அந்த வேலை கொண்டு வந்து இங்க நான் வந்து பூஜாரி கிட்ட கொடுத்து பாதத்துல வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னதுதான் தாமதம். அந்த பூஜாரி என்ன நினைச்சாருன்னு தெரியல. எல்லாரும் கூட்டமா இருந்தாங்க. ஆனா என்னை மட்டும் உள்ளவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனாரு. நானு, அம்மா, ஹஸ்பண்ட் எல்லாரும் போனோம். எங்களை மட்டும் தனியா முன்னாடி நெருக்கமா கூப்பிட்டு நல்ல தரிசனம் கொடுத்து முருகருடைய பாதத்துல என்னுடைய வேலை வச்சு திருப்பி கொடுக்கும்போது முருகர் கழுத்துல இருந்து ஒரு பெரிய மாலையை கழட்டி என் கையில கொடுத்தாரு பாருங்க. அட அட, எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். கீழவயலூர் பாபா வந்து ஒரு பெரிய மாலையை எனக்கு எப்படி கொடுத்தாரோ அதே மாதிரி அங்க மாலையை வாங்கிட்டு அடுத்து வயலூர் முருகனுக்கு வரேன். இங்க முருகனும் தன் கழுத்துல இருந்த பெரிய மாலையை கழட்டி என் கையில கொடுத்து அந்த வேலையும் ஆசீர்வாதம் பண்ணி என் கையில கொடுத்தாங்க. அந்த வேலும் அந்த மாலையும் தான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது. எனக்கு அவ்வளவு சந்தோஷமா போச்சு. நான் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு இன்பமான பயணம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வயலூர் பயணம் தான். இந்த வயலூரும் முருகனும் இந்த கீழவயலூர் பாபா இந்த ரெண்டு பேருமே என்னை வந்து அப்படியே இன்பத்துல தத்தளிக்க வச்சுட்டாங்கன்னு தான் நான் சொல்லணும். இதுதான் நான் வீட்டுல இருந்து கொண்டு வந்த வேல். அண்ட் இந்த பெட்டியில வந்து எங்க ஆத்தம்மாவுடைய காயின் இருக்கும். இதெல்லாம் வந்து எங்க சித்தி வச்சு கொடுத்தாங்க கரெக்டா. இதெல்லாம் என்ன டீட்டெயில்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல சொல்றேன். ஸோ இந்த பாக்ஸ்ல எல்லாத்தையும் வச்சு கொண்டு வந்திருந்தேன். இதை ஆசீர்வாதம் பண்ணி முருகன் கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமா முருகனுடைய மாலையையும் வாங்கிட்டு பாபாவுடைய மாலையையும் வாங்கிட்டு நான் அங்கிருந்து கிளம்புனேன் அப்படின்னா என்னுடைய மனநிலையை கொஞ்சம் நீங்க நினைச்சு பாருங்க, எனக்கு எப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிட்டு, அண்ட் முக்கியமான விஷயம், அங்கேயே கோயில் சன்னிதானத்திலேயே உட்கார்ந்து வேல்மாறல் படிச்சுட்டு முருகனுடைய பாட்டையும் பாடிட்டு சிவனுடைய பாட்டையும் சத்தமா பாடிட்டு தான் நான் கோயில்ல இருந்து கிளம்புனேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா என்னை பாட சொன்னார். நான் உள்ள போனவனே முருகன் என்னை பாட சொன்னாரு, நான் பாடினேன். சிவன் ஆலயத்துக்கு போனேன், அவரும் பாட சொன்னாரு, பாடினேன், கிளம்பி வந்துட்டேன்.
இப்ப போ. அரகர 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 அரோகரா.
என்ன அள்ளி கொடுத்துட்டாரு முருகரே. ஸோ மக்களே, ஃபைனலாக எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து நல்ல கண்குளிர இதுதான் அந்த வஸ்திரம், பாபாவுடைய வஸ்திரம். அருமையான வஸ்திரம் எனக்கு கிடைச்சிது. அதை கண்குளிர நல்லா பார்த்தேன். அண்ட் இந்த பக்கம் இருக்கிற இந்த மாலை பாபாவுடைய கழுத்துல இருந்து கிடைச்ச மாலை. அண்ட் அந்த பக்கம் இருக்கிறது முருகர் கிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச மாலை. ஒரே நாள்ல ரெண்டு பேரும் அவங்க கழுத்துல இருந்து மாலையை, அதுவும் நல்லா குண்டு குண்டுன்னு பெரிய மாலையை கழட்டி என் கையில கொடுப்பாங்க, என்னை ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கல. ரொம்ப குஷி ஆயிருச்சு எனக்கு. அதையெல்லாம் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் இதை பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த மாலையை கொண்டு போய் வீட்டு நிலவு இருக்கு இல்லைங்களா, அந்த நிலவுல வந்து இந்த மாலையை மாட்டிட்டேன். அந்த பிக்ஸையும் நான் வைக்கிறேன் பாருங்க. அண்ட் இந்த வஸ்திரத்தை பூஜை பண்ணி பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னுடைய நீண்ட நாள் ஆசை, பாபா அணிந்திருந்த ஒரு வஸ்திரம் என் வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நீண்ட நாள் ஆசை. அது எப்படி குருஜி கரெக்டாக பண்ணாரு அப்படின்னு எனக்கு தெரியலை. அண்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
நான் எதுவுமே கேட்காம தான் இங்கேருந்து நான் கிளம்பி போனேன். பாபாவையும் முருகனையும் பார்க்க எனக்கு உங்கள் ஆசீர்வாதம் மட்டும்தான் வேணும் அப்படின்னு மட்டும்தான் நான் கேட்டுட்டு போனேன். அந்த ஆசீர்வாதம் நிறைவாகவே எனக்கு கிடைச்சிது. நிறைவான பயணமாக இருந்தது, நிறைவான நாளாகவும் இருந்தது. உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப நிறைவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாலையை நான் நிலவில் மாட்டியிருந்தேன், அதை எப்படி பார்க்க அழகாக இருக்கா அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான சூப்பரான அடுத்து இது பின்னாடி இருக்கிற விலாகோடவும் மிராக்கிளோடவும் நம்ம சந்திக்கலாம். மறக்காமல் டொனேஷனும் பண்ணிருங்க மக்களே. நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.
அடா அடா, பாபா மாலை, ரெண்டு பக்கம் பாபா மாலை, சென்டரில் முருகர் மாலை.